தானு ஹைதராபாத் பாருங்கள், மேல் ஃபினிஷிங் பண்ணியாச்சு. இது மூணாவது கட்டை, தானு கட்டை பாருங்கள். தானு ஒரு கட்டை பாருங்கள், மேல் ஃபினிஷிங் பண்ணியாச்சு, பாலிஷ் போட்டுக்காங்க. தானு தானு ஹைதராபாத் கட்டை பாருங்கள். இது மூணாவது கட்டை ரெடி ஆயிடுச்சு. தானு கட்டை எப்படி ஆயிடுச்சு பாருங்கள், நீட்டாக ஆயிடுச்சு பாருங்கள். கட்டை ஷைனிங்காக பளபளன்னு ஆயிடுச்சு பாருங்கள். தானு ஹைதராபாத் தானு தவில் தானு பாருங்கள். இது மூணாவது கட்டை, தானு தவில் தானு ஹைதராபாத் பாருங்கள். மூணாவது கட்டை ரெடி ஆகிட்டு பாருங்கள். பாருங்கள், இது வந்து நாலாவது கட்டை. நாலாவது கட்டை ரெடி பண்ணியாச்சு. இப்போ மேல் ஃபினிஷிங் பண்ணோம். இப்போ இது வந்து 4.5 கிலோ இருக்குது. தானு ஃபுல் ஃபினிஷிங் பண்ணியாச்சு பாருங்கள். மாவட்டம்லாம் பண்ணியாச்சு பாருங்கள் நீட்டாக. ஹைதராபாத் தானு. தானு பாருங்கள், அஞ்சாவது கட்டை. இது பார்த்திங்கன்னா 7 கிலோ 455 கிராம் இருக்குது. இப்போ இது வந்து 4.5 கிலோ ஆகணும். உள் ஃபினிஷிங் மேல் ஃபினிஷிங்லாம் பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறது வந்து அஞ்சாவது. நாலாவது கட்டை பாருங்கள். இது வெயிட் வந்து பார்த்திங்கன்னா 7,295 இருந்தது. இப்போ 4.5 கிலோ ஆக்கியாச்சு. இப்போ மேல் ஃபினிஷிங் பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். பாலிஷ்லாம் போட்டு இப்போ உதரெல்லாம் ஃபினிஷிங் பண்ணியாச்சு, ரெண்டு உதரம். இப்போ மேலே ஃபினிஷிங் பண்ணிவிட்டு காமிக்கிறேன். கட்டை பாருங்கள், இது வந்து நாலாவது கட்டை, மேல் ஃபினிஷிங் பண்ணியாச்சு. தானு ஹைதராபாத் பாருங்கள், மேல் ஃபினிஷிங் பண்ணியாச்சு, ஃபுல் ஃபினிஷிங் பண்ணியாச்சு. இப்போ இது 4.5 கிலோ வெயிட்டு. இது 4.5 கிலோ வெயிட் தானு. தானு பாருங்கள், நாலாவது கட்டை ஹைதராபாத் பாருங்கள், 4.5 கிலோ. பாருங்கள், ஃபுல் ஃபினிஷிங் பண்ணியாச்சு. தானு ஹைதராபாத் தானு அஞ்சாவது கட்டை தொப்பி பக்கம் ரெடி பண்ணியாச்சு. தானு அஞ்சாவது கட்டை. இப்போ வாழ்ந்து பக்கம் ரெடி பண்ணிட்டு காமிக்கிறேன். தானு ஹைதராபாத் உள் ஃபினிஷ் மேலே முடிஞ்சு போய் தானு. இது 4.5 கிலோ. இது அஞ்சாவது கட்டை உள் ஃபினிஷிங் பண்ணிவிட்டு இப்போ மேல் ஃபினிஷிங் பண்ணணும். தானு ஹைதராபாத் கட்டை. சேஷையா கட்டை போகிறேங்க. இது வந்து ஆறாவது கட்டை பாருங்க. உள்ளார வெளியில் எல்லாம் ஃபினிஷிங் பண்ணிவிட்டு இது வந்து பார்த்திங்கன்னா கிலோ வந்து 6 கிலோ இருக்குது. இப்போ 4.5 கிலோ ஆகும். இப்போ 4.5 கிலோ ஆக்கிட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன்.